வணக்கம் அன்பு தோழமைகள் அனைவருக்கும். காரை செல்வராஜ் அண்ணன் நான் ரொம்ப மதிக்கக்கூடியவர், நான் ரொம்ப நேசிக்கக்கூடியவர். இன்னும் சொல்லணும்னா, நான் ஒரு 2 மாத காலம் நீக்கப்பட்டிருந்த போது எங்கள் திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்துக்கு கட்சியினுடைய ஆண்டு துவக்க விழா, அந்த ஆனிவர்சரி, அந்த ஒரு நிகழ்வுக்கு வந்தபோது அவர் தான் சிறப்பு அழைப்பாளர். ஆரணியில கூட்டம். நான் நீக்கப்பட்டிருந்தாலும் என் வீட்டில் இருந்த எல்லா வாழ்நாள் உறுப்பினர்கள் அண்ணன் நேதாஜி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி ஆரணி ஃபுல்லா போஸ்ட் ஒட்டியிருந்தோம் அவரை வரவேற்று. அவர் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து இறங்கின பிறகு நான் நீக்கப்பட்டிருந்ததுனால நான் யார்ட்டையும் பேசுனது இல்லை. நீக்கப்பட்டிருக்க டைம்ல யார்ட்டையும் நான் போன்ல பேசுனது கிடையாது. அண்ணன் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து இறங்கிட்டு போஸ்டர்லாம் பார்த்துட்டு அவர் எனக்கு கால் பண்ணி, உன் வேலை தானே தம்பி, எல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னாரு. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அவர் மீது எனக்கு இருக்கக்கூடிய அன்பு அந்த மாதிரி இன்றும் அது இருக்கு, இனியும் அவர் மேல அது இருக்கும் எனக்கு. ஏன்னா அவர் எனக்கு பல இடங்களில் எனக்கு வழிகாட்டி நல்ல விஷயங்களை எவ்வளவோ எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி பலர் இங்க இந்த இயக்கத்துல இருக்கீங்க. எனக்கு அவங்க யார் மேலேயும் அந்த மரியாதை குறையாது. யாரையும் எந்த சூழ்நிலையிலும் தரக்குறைவா நான் பேச மாட்டேன். ஆனால் கரை என்ன, அதாவது கருத்துக்கு வந்து வர்ற பொழுது யார் பேசினாலும் பேசித்தானே ஆகணும். மல்லை சத்யா அவர்களுக்கு என்ன யோகியம் இருக்குன்னு கேட்டிருக்காரு. யோகியனா அப்படின்ற மாதிரியும் துரோகி அப்படின்னு பேசியிருக்காரு. வைகோவோட காலில் உழுந்தாருன்னு பேசியிருக்காரு. ஆனா உங்களுடைய கருத்துக்கு நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல போறது இல்லைண்ணே. ஏன்னா சத்யா அவர்களை நீங்க எப்படி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்னா, இதுக்கு நீங்க பதில் போட்டா கூட அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்துக்களை ஏத்துக்கிறவன் ஜனார்த்தனன் தம்பின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகே, இந்த கட்சியும் வேணாம் பொதுச் செயலாளரும் வேணாம், கடல் கடந்து நீங்க வேலைக்கு போயிட்டீங்கல்லண்ணே, கடல் கடந்து போயிட்டீங்கல்ல, அந்த காலகட்டத்திலலாம் இவங்கெல்லாம் கட்சியை காப்பாத்தினவங்கண்ணே. ஓகே, அதனால நீங்க அதற்கு பிறகு கிடைத்த வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு விவாத ஏவுகணை அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க அப்படின்னா அது உங்களுடைய திறமை தான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு அதுக்கு அந்த ஆற்றல் இருக்கு. நீங்க பேசின மேடை பேச்சுகளில் நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன். செந்தில் அண்ணன் பேசுறது, நீங்க பேசுறது எல்லாம் இருக்கும். கம்பேர் பண்ணி எல்லாம் கூட நான் உங்களுக்கு அந்த ஃபீட்பேக்ஸ் அண்ட் ரிவ்யூஸ் எல்லாம் கூட நான் உங்ககிட்ட இமீடியட்டா ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு உங்க மேல ஒரு தனிப்பட்ட அன்பு. ஆனால் நீங்க இந்த சத்யா அண்ணா பத்தி பேசின விஷயம்ன்றது என்னை மிகப்பெரிய உங்கள் மீது ஒரு வருத்தத்தை உண்டாக்கிருச்சுன்னு. அதாவது நான் சின்ன ஒரு செய்தியை சொல்றேன், இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, மதிமுக தொண்டர்கள் இன்னைக்கு இருக்கிற சூழல் எல்லாத்தையும் கருத்துல கொண்டு நான் பேசுறத கவனமா கேட்டுக்கிடுங்க. சத்யா அண்ணன் வந்து 2023 இந்த இயக்கத்தினுடைய தேர்தல் நடந்த போது, அந்த தேர்வு செய்த போது, பொறுப்புகளுக்கெல்லாம் தேர்வு செய்த போது அவர் ஏன் பொதுச் செயலாளர் பதவியை, துணை பொதுச் செயலாளர் பதவியை வேணான்னு சொன்னாருன்றதுக்கான காரணம் இந்த காணொலியில் இருக்கு. அதை காரை செல்வராஜ் அண்ணனே சொல்லியிருக்காரு, மறுக்கட்டும், நான் அதுக்கான ஆதாரத்தை கொடுக்குறேன்.
திருவண்ணாமலையினுடைய மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் அதுக்கு முன்னாடி ஒரே மாவட்டமா இருந்துச்சு. அண்ணன் நேதாஜி அவர்கள் நல்லா செயல்படுறாருன்னு சொல்லி செந்திலதிபன் அவர்கள் அந்த மாவட்டத்தை ரெண்டா பிரிச்சாங்க. ரெண்டா பிரிச்ச போது தெற்கு வடக்குன்னு பிரிக்கிறாங்க. என்கிட்ட தான் பேசினார். அந்த பிரிவு வந்து எந்தெந்த தொகுதிகளை எப்படி பிரிக்கலாம்னு பேசினது என்கிட்ட இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க, இதுக்கெல்லாம் நான் ஆதாரம் கொடுக்குறேன். அப்போ திருவண்ணாமலை, செங்கம், கலசப்பாக்கம், கீழ்பெண்ணாத்தூர் இந்த நாலும் தெற்குன்னு பிரிக்க சொன்னேன். மீதி இருக்கக்கூடிய போலூர், வந்தவாசி, செய்யார், ஆரணிய இருக்கிறபடி அண்ணன் ராஜா அண்ணன் கண்ட்ரோல் அப்படியே இருக்கட்டும்னு சொன்னேன். ஆனால் செந்திலதிபன் கேட்ட கேள்வி இது இல்ல, நேதாஜி மாவட்ட செயலர் ஆகணும், ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா ஒர்க் பண்றாப்படி, அவர்கிட்ட தான் அது கொடுக்கணும்னு சொல்லும் போது நான் கூட நேதாஜி அண்ணன் கிட்ட சொன்னேன், அண்ணா கலசப்பாக்கத்தை தூக்கி இதுல போட்டுட்டு போலூர் தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு தெற்கு வாங்கிக்கலாமான்னு கேட்டேன் எங்க அண்ணன்ட்ட. இன்று வரையில் தலைவர் வைகோவின் பின்னாடி நாங்க ஏன் நிக்கிறோம்? மற்ற தலைவர்கள் எல்லாம் இருக்கலாம், அவங்க எல்லாம் விட்டுட்டு நாங்க ஏன் நேதாஜி வைகோ அண்ணன் பின்னாடி, வைகோ தலைவர் பின்னாடி நிக்கிறோம்னா அதே காரணம் தான் இன்று நாங்கள் ஏன் மல்லை சத்யா அண்ணன் கூட நிக்கிறோங்கிறதும், இன்னி வரையில் என் மாவட்டத்துல நேதாஜி அண்ணன் கூட ஏன் நிக்கிறோங்கிறதுக்கும் ஒரே காரணம் தான். அவர் சொன்னார், நேதாஜி அண்ணன் தம்பி கலசப்பாக்கம் இந்த பக்கம் போட்டு போலூர் இந்த பக்கம் போட்டு தெற்கு மாவட்டம் வாங்கி மாவட்ட செயலர் ஆயிரலாம், ஆனா கட்சி வளர்க்க முடியாதுமா, கடமைக்கு பொறுப்பை வாங்கி வைக்க கூடாது, ஆக்சஸ் இருக்கணும். போலூர்ல இருந்து நம்ம வந்தவாசி வரைக்கும் போலாம், சேத்பட்டு வழியா எடுத்தோம்னா நேரா நம்ம வெம்பாக்கம் வரைக்கும் போக முடியும், பிரச்சனை கிடையாது. ஆனா கலசப்பாக்கத்தை தூக்கி போட்டா ஒரு கனெக்ஷனே இருக்காது, வேணாம், அந்த பக்கம் இருக்கட்டும், அந்த பக்கம் ஒரு சீனிகார்த்தி நல்லா இயங்குறாரு, அவரை போட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சீனிகார்த்தி அண்ணனை திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளராக போடுறதுக்கு நாங்க பரிந்துரை செய்தோம். செந்தில் பண்ண அதுல மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. பரவாயில்ல, நாங்க ராஜா அண்ணன் இருக்கக்கூடிய இந்த எல்லைக்குள்ளே இருக்கிறோம், நாளைக்கு தேர்தல் வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது மகிழ்ச்சி அடைஞ்சாங்க செந்தில் பண்ண கூட. பரவாயில்ல, கட்சி நலனை பாக்குறீங்க, பொறுப்பை பாக்கலையே. எதுக்கு சொல்றேன்னா, இப்படி இருந்த சூழல்ல திருவண்ணாமலை தெற்கு வடக்குன்னு இருக்கு. இந்த வடக்கு மாவட்டத்துக்கு நேதாஜி அண்ணன் மாவட்ட செயலாளர் ஆவார் எதிர்பார்க்கும் போதுதான் முதன்மை செயலாளர் உள்ள தலையிட்டு இந்த ஆரணி, போலூர், செய்யார், வந்தவாசியை இன்னும் ரெண்டு மாவட்டமா பிரிக்கிறார், கிழக்கு வடக்குன்னு பிரிச்சு கிழக்கு தூக்கி ஒருத்தர் கொடுத்துட்டாரு. ஏற்கனவே நான் காணொலி போன காலில் சொல்லியிருப்பேன், திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்பல. அந்த பகுதி யார மாவட்ட செயலாளர் போட்டாருன்னு அவருக்கு தெரியும். இப்போ இப்படி கிழக்கு பிரிச்ச பிறகு கூட இருக்கிற மீதி இருக்கிற ரெண்டு தொகுதி ஆரணி போலூர் இருக்குல்ல, அதுக்கு நேதாஜி அண்ணன் ஒன்றியங்களுக்கு பேரூராட்சி கிளைகளுக்கெல்லாம் பணத்தை கட்டிட்டு, நான் வந்து சேத்துப்பட்டு ஒன்றியத்துக்கு பணம் கட்டிட்டு எல்லாத்துக்கும் ரசீது வாங்க சொன்னேன். இந்த சூழல் இன்னைக்கு வரும்னு எனக்கு தெரியும். எல்லாத்துக்கும் ரசீது வாங்க சொன்னேன். ரசீது வாங்க சொல்லிட்டு தேர்தலுக்கு வெயிட் பண்றோம். தேர்தல் நடத்தப்படல. முதன்மை செயலாளர் உள்ள தலையிடுறாரு, செந்திலதிபன் எல்லாம் உள்ள தலையிடுறாங்க, அது தவறு நடக்குது. இன்னை வரையில் அந்த தவறுகளின் அடிப்படையில தான் இன்னைக்கு வரைக்கும் வெறும் வடக்கு மாவட்டம் பொறுப்பு குழுவா இருக்கிறது காரணம் இதுதான். நேதாஜி அண்ணன் கட்டியிருக்கிற கிளைகள் ஒன்றியத்துக்கு மட்டும்தான் ரசீதுகளும் இன்னைக்கு வரைக்கும் சங்குலி கூட வந்துகிட்டு இருக்கு.
மத்த ஒன்றியங்களுக்கெல்லாம் அது மட்டும் இல்ல, வடக்கு தேர்தலை தெற்குல நடத்தினாங்க. அதுக்கெல்லாம் நான் சண்டை போட்டேன். அவர் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் கூட என்கிட்ட பேசினாரு, நீங்க ஏன் உள்ள தலையிடுறீங்கன்னு கேட்டேன். இல்ல மறுக்க சொல்லுங்க, நான் கொடுக்குற ஆதாரம். இது எதுக்கு சொல்றேன்னா, நாங்கெல்லாம் பணத்தெல்லாம் கட்டிட்டு அந்த எலெக்ஷன் கூட நடத்தப்படலைன்ற போது வந்தியத்தேவன் என்ன பண்றாருன்னா, நாங்கெல்லாம் பணம் கட்டின அந்த கிளை ஒன்றியங்களுக்கும் பேரூராட்சிகளுக்கும் உறுப்பினர் கார்டை கொண்டாந்து திருவண்ணாமலை தெற்கு வடக்கு கிழக்குன்னு பிரிச்சிட்ட பிறகு திருவண்ணாமலை தெற்குல ஒரு செயல்வீரர்கள் கூட்டம் போட்டு இந்த மூணு மாவட்டத்தையும் ஒன்னா சேர்க்கிறார். மாவட்டங்கள் பிரிச்சிட்டீங்களா, தனித்தனியா செயல்வீரர் கூட்டம் நடத்த வேண்டியதானே. அப்போ அவங்களால முடியல, முடியாதவங்கள தான் மாவட்ட செயலர் ஆக்கியிருக்கீங்க. அதான் செய்தி. ஓகே, இருப்பினும் அங்க திருவண்ணாமலை தெற்குல அந்த கூட்டத்தை நடத்தி நாங்கெல்லாம் பணம் கட்டின உறுப்பினர் கார்டை நேதாஜியை எதிர்த்து யார் மாவட்ட செயலாளர் பதவிக்கு போட்டியிடுறாரோ அவர்கிட்ட கொண்டாந்து வந்தியத்தேவன் கொடுத்துட்டு போறாரு உறுப்பினர் கார்டை. இது தப்புன்னு சொல்லி காரை செல்வராஜ் அண்ணனுக்கு போன் பண்ணேன். அண்ணா இந்த மாதிரி பண்றாங்கண்ணே, என்னென்ன பிரச்சனை கேட்கும்போது, இது காரை செல்வராஜ் அண்ணன் சொன்னது மறுக்கட்டும், நான் ஆதாரம் கொடுக்குறேன். அண்ணன் சொன்னது, அவங்க ஏதோ முடிவு பண்ணிட்டாங்க ஜனா, இது வந்து வந்தியத்தேவன் பண்றது இல்ல, வந்தியத்தேவன் அவ்வளவு முடிவெடுக்கிற இடத்துல அவர் இல்ல, தலைமை இதை முடிவு பண்ணிட்டு செந்திலதிபன் பொருளாளர்கிட்ட பேசிட்டு தான் இதெல்லாம் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க வந்து நேதாஜிக்கு வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க, நீங்க உங்களை பாத்துக்குங்க, நேதாஜிக்காக நீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைமை ஒரு முடிவை எடுத்துட்டு நீங்கள் இன்னாருடைய ஆதரவாளர்களோன்னு முடிவு பண்ணிட்டு தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொன்னவர் காரை செல்வராஜ் அண்ணன். அப்போ 2023ல பக்காவா பிளான் பண்ணி தான் 2023க்கான தமிழகம் முழுவதுமான தேர்தல் நடைபெற்று இருக்கின்றது காரை செல்வராஜ் அண்ணன் சொல்ற ஸ்டேட்மெண்ட்ல நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் ஒண்ணு சொன்னார், என்னன்னா இது எல்லாமே வேலூர்ல நடந்த சம்பவம். வேலூர்ல வந்து அந்த மாதிரிதான் மாவட்ட அமைப்பு தேர்தல் ப்ராப்ளம் ஆகி நான் தான் போய் சரி பண்ணேன், அதை கூட நான் சொல்றேன், முதன்மை செயலாளர் புரிஞ்சிக்கல, அப்புறம் நான் தெளிவுபடுத்தினேன், ஏத்துக்கிட்டார் அப்படின்னு சொன்னார். வேலூர்லயும் தப்பு நடந்திருக்கும், காரை செல்வராஜ் அண்ணன் தான் அங்க போய் சரியான முறையில் அந்த தேர்தல் நடத்தி கொடுத்தேன்னு சொன்னார். மகிழ்ச்சி. அந்த மாதிரி வடக்கு தெற்கெல்லாம் நடந்திருந்தா இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு மாவட்ட அமைப்பு நடந்திருக்கும். ஓகே, எதுக்கு இது சொல்றேன் அப்படின்னா, நீங்களே சொல்லியிருக்கீங்க தலைமை 2023 தேர்தலே முடிவு பண்ணிட்டாங்க, முடிவு பண்ணனால தான் உங்களை மாதிரி நேதாஜி அண்ணன் மாதிரி இருக்கிற ஜனார்த்தன மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் கூட அங்க அங்கீகாரம் கிடையாது அப்படின்னு நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. அந்த தலைமை தப்பா இருக்குன்னு. அதோட நேதாஜி அண்ணனுக்கு வந்து நீங்க போய் சப்போர்ட் பண்ணாதீங்க, அவருக்காக பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நீங்க உங்களை மட்டும் பாருங்கன்னு சொன்னீங்க எனக்கு. இன்னைக்கு நீங்க என்ன மன்னருக்கும் இளவரசருக்கும் வக்காலத்து வாங்கிக்கிட்டு பேசுறீங்க? அவங்க பேசட்டும்னே காரை செல்வராஜனே, அவங்க பேசட்டும். ஆனா நான் சத்யானந்துக்கு மட்டும் பேசல, நாளைக்கு உனக்கு இந்த நிலைமை வந்தா உனக்கும் நான் பேசுவேன். தலைவர் வைகோவினுடைய காலத்தில் உழைத்தவர்களுக்கு துரை வைகோ காலத்தில் துரோகி பட்டம்னா மிஞ்சி போனா உங்களுக்கு வருண் வைகோ வர்ற வரைக்கும் தான். வருண் வைகோ வந்த பிறகு நீங்க கூட துரோகி ஆயிடுவீங்க. அப்ப கூட நான் இருந்தா ஜனார்த்தன் பேசுவேன்.
சரியா? நீங்க நான் சொன்னதெல்லாம் நீங்க மறுங்க, நான் ஆதாரம் கொடுக்குறேன். அதோட அண்ணே உங்களுக்கு ஒரு நாகரிகமா பேசுங்கண்ணே. யார் காலில் அண்ணே விழுந்தாரு சத்யா அண்ணே? சத்யா அண்ணன் யார் காலையும் விழ வேண்டிய அவசியம் இல்லை, எவன் காலையும் விழ வேண்டிய அவசியம் இல்லை. சுயமரியாதைக்காரன் எவன் காலையும் விழ மாட்டான். நீங்க இன்னைக்கு நீங்க மாவை மகேந்திரனுக்கு அடுத்த காணொலி போடலான்னு இருக்கேன். எல்லாம் நீங்க எல்லாம் வந்து உங்களுக்கு புரியல. இன்னைக்கு ஏதோ எதிர்பார்த்து நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, அது எதுவும் நடக்க போறதில்ல. ஒருத்தர் ஒரு போட்டி நடக்குதுன்னா ஒரு போட்டியில நல்லா இருக்கக்கூடியவங்க கூட சண்டை போடும் போது தான் நம்மளும் ஆரோக்கியமா இருப்போம், அந்த தளமும் ஆரோக்கியமா இருக்கும். திறமை இருக்கிறவனை ஃபுல்லா வெட்டி எறிஞ்சிட்டு தனியா நின்று ஓடுறது இல்ல பந்தயம். அதான் நடக்குது இன்னைக்கு. காலில விழுந்தாரு அப்படின்னு பேட்டி கொடுக்குறீங்களே, யாரு காலில் விழுந்தாரு? மிஞ்சி போனா அந்த நிகழ்வு என்ன சொன்னாரு? நான் எந்த தப்பும் பண்ணல. அதுதானங்க 2023 அவர் எனக்கு அந்த பதவியே வேணான்னாரு. நீங்க சொன்ன காரணத்துக்காக தான் அவரும் வேணான்னு சொல்லியிருக்காரு. விட்டுற வேண்டியதுதானே அந்த மனுஷனை. அவரை இழுத்து வச்சு இவ்வளவு அசிங்கப்படுத்தி மாத்தையான்னு பேசின பிறகு அவருக்கு வக்காலத்து வாங்கி நீங்க பேசுறீங்களே, ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. இன்னும் பேட்டி கொடுக்குறாரு பேட்டி கொடுக்குறாரு, நீங்களும் செந்தில் பண்ணு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவரா பேட்டி கொடுக்குறாரு? சும்மா உட்கார்ந்து இருந்தாரு. இப்ப மாவட்டம் ஃபுல்லா பேசி தீர்மானம் போட சொல்லிட்டு இருக்கீங்க ஜனநாயக முறைப்படி நீக்குவதற்கு. ஏன் அதை முதல்ல பண்ணிட்டு போயிருக்கலாமே? எதுக்கு இந்த மாத்தையா பட்டம் கொடுக்கணும்? எதுக்கு அதை அவர் பேசிட்டு அவர் போய் அமைதியா இருந்துட்டாரு தலைவர். இவர் தோன்றி வராரு உடனே முதன்மை செயலாளர் வந்து புதிய தலைமுறையில உட்காந்துட்டு அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. அப்புறம் அவரும் ஆஃப் ஆயிட்டாரு. இப்ப நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. ஏன் கருத்து சொன்னவர் தான் பேசணும். நீங்க ஊடகத்துல விவாதிக்கக்கூடியவர், புள்ளி விவரங்களோடு பேசக்கூடிய காரை செல்வராஜ் அண்ணன். நீங்க எல்லாம் இவ்வளவு பேசுறீங்களே, காலில் விழாததுக்கு காலில் விழுந்தேன்னு சொல்றீங்களே. துரை வைகோவின் முன்னால் இருந்து கொண்டு ஒருவர் நீங்க சொல்லுங்க வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறேன்னு சொன்னால ஒருத்தன், அதை கேள்வி கேட்டீங்களா? நீங்க தான் ரொம்ப ஏவுகணையாச்சே, விவாத மேடையில ஏவுகணையாச்சே, விவாதம் பண்ணீங்களா? இன்னைக்கு நான் விவாதம் பண்றேன்ல. ஏன்னா 3 வருஷமா நீங்க எனக்கு பொறுப்பு வாங்கி கொடுக்க போராடுறீங்கல்ல. இப்ப கூட கடைசியா எந்த மாவட்டத்துல வர்றீங்க தம்பி தானே கேட்டீங்க. ஊர்ல இருக்கீங்களா, எங்க இருக்கீங்க, எந்த மாவட்டம் கேட்டீங்கல்ல. உங்களால எனக்கு பொறுப்பு வாங்கி கொடுக்க நீங்க போராடுறீங்கல்ல. ஆனா இந்த அன்பு தானே இன்னைக்கு வரைக்கும் உங்களை பேசக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். ரொம்ப தரம் தாழ்ந்து பேசாதீங்க. தரம் தாழ்ந்து பேசினா அது நல்லது இல்ல. யார பேசுறோன்னு இருக்கு, யார பேசுறோன்னு இருக்குன்னு. அது மட்டும் இல்லாம ஊடகத்துக்கு நீங்க வந்து ஆலோசனை சொல்றீங்களே, இந்த 4 நாளா எங்களை பத்தி பேசுறீங்களே, தலைவர் வைகோ எண்ணற்ற செயல்பாடு செய்திருப்பார் இல்லையா, அதெல்லாம் நீங்க பேசுறீங்களான்னு கேக்குறீங்களா? நான் உங்களை கேட்கிறேன். ஊயிஸ் வைகோன்னு ஒரு சேனல் அண்ணா GRP ஞானமும் அவர் பையன் ராஜசேகர் நடத்துறார். நல்ல எண்ணத்தோடு துவங்கப்பட்டது. நான் கூட அதுல EA 2020 பத்தி நான் பேசினேன். அவங்க நல்ல எண்ணத்துல கட்சி பலப்படுத்துறதுக்காக துவங்குறாங்க, நிறுவனமா வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. அவங்க தொடர்ந்து அந்த வேலைகளை செய்வாங்க, எனக்கு தெரியும். அண்ணன் மேலையும் தம்பி மேலையும் இருக்கக்கூடிய எண்ணம் என்னன்றது எனக்கு தெரியும். ஆனா அதை ஒருங்கிணைக்கிறீங்களே நீங்க. நான் எத்தனை தம்பிகள் அந்த அந்த ஊயிஸ் வைகோ அந்த ஒரு 4 பேர் 5 பேர் தான் லைவ்ல இருப்பீங்க, அது வேற விஷயம். What ever it is, ஒரு இன்ட்ரெஸ்டா செய்றீங்க, அதை நாங்க மதிக்கிறோம். நிறைய பேரை நீங்க பேச்சாளர் உருவாக்கி இருக்கீங்க, பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கீங்க. நான் உட்பட ஜீவான்ற ஒரு பாப்பா, நான் இன்னும் 2-3 பேர் ரெஃபர் பண்ணியிருக்கேன். இவங்களெல்லாம் நீங்க உருவாக்க வேண்டியதே கிடையாது. தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தா கூட அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு போனாங்கன்னா தலைமை கழக பேச்சாளராகிற அளவுக்கு திறமை இருக்கிறவங்க. அவங்களெல்லாம் நீங்க எங்கேயாவது அந்த ஊடகத்துல பேச விட்டுருக்கீங்களா? எத்தனை நிகழ்ச்சி பிளான் பண்ணிட்டு கட் பண்ணிருக்கீங்க நான் சொல்லட்டுமா?
எதுக்கு சொல்றேன்னா, நம்ம சும்மா ஒரு முகநூல்ல வச்சுக்கிட்டு ஒரு லைவ் போட்டுட்டு நடத்துற ஒரு சேனலுக்கே இன்னாரா பேச வைக்கணும் இன்னாரா பேச வைக்க கூடாதுன்னு கணக்கு போடுற காரை செல்வராஜ் அண்ணன் ஒருங்கிணைப்பாளரா இருந்துகிட்டு தமிழகத்துல மிகப்பெரிய ஆளுங்கட்சிகள் ஆளுகிற இந்த இடத்துல அதிமுக திமுகன்ற ஒரு போட்டியில் இருக்கிற தளத்துல தமிழக ஊடகங்கள் மொத்தம் அதிமுகவை பத்தி பேசலன்னு இப்ப நீங்க வருத்தப்படுறதுதான் வேடிக்கையா இருக்கு. எல்லா இடத்துலயும் இருக்கிற போட்டி தானே இது. இவரை பேசல அவர் நான் என்ன சொல்றேன், நீங்க யோசனை சொல்ற ஒருத்தர் யோசனை மிகப்பெரிய ஊடகங்களுக்கு நீங்க பேட்டி கொடுக்க போய் அங்க ஆலோசனை சொல்றீங்களே, நம்ம ஒரு சின்ன நம்ம கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு யூடியூப் சேனலுக்குள்ள ஒரு ஃபேஸ்புக் லைவ் போடுறதுக்கே நம்ம இவ்வளவு யோசிக்கிறோமே. நிறைய பேச தெரியாத பெண்களை பேச வச்சிருக்கீங்களா, மகிழ்ச்சி. சின்ன குழந்தைங்களை பேச வச்சு எல்லாம் சிறப்பு தான். ஆனால் சும்மா லாஸ்ட் படிக்கட்டுல இருக்கான் அவனுக்கு தொடர்ந்து அடுத்த வாய்ப்புகள் கொடுத்தா அவன் தலைமை கழக பேச்சாளர் ஆயிடும். அவனுக்கெல்லாம் நீங்க வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா உங்க நிகழ்ச்சிகள்ல? அதிலே வாய்ப்பு கொடுக்கல. ஆனா நம்ம ஊடகத்துக்கு போய் நம்ம என்ன பண்றோம், அவங்களுக்கு புத்தி சொல்றோம். ஆனா நாகரீகமா கருத்துக்களை முன்வைங்க. யோகியன்ல மல்லை சத்யாவை யோகியனான்னு கேட்கக்கூடிய தகுதியை தலைவர் கூட இழந்து விட்டார் அண்மை காலமாக. என்னைக்கு மாத்தையான்னு சொன்னவரோ அன்னையிலிருந்து அந்த தகுதியை அவரே இழந்துட்டார். மீதி நீங்க எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு நீங்க எல்லாம் அவர் பேசிட்டு இருக்கீங்க, வேண்டாம். அவர் பேசின அவர் கருத்துக்களுக்கு அவர் தான் பேசணும். அவர் மகன் சொல்லியிருக்காருன்னா அவர் மகன் தான் பேசணும். மேடைக்கு மேடை துரோகினார்ல, அப்பெல்லாம் கேள்வி கேட்டார் அவரு? அவரு கேட்டிருக்கணும் இல்ல? எல்லாம் அமைதியா இருந்துட்டு 4 வருஷம் 4 வருஷம் பட்டியல் என்கிட்ட இருக்குங்கிறாரு. அவரெல்லாம் நீங்க தானே கேள்வி கேட்கணும், காரை செல்வராஜன் தப்பு பண்ணிட்டீங்களே இப்படி எல்லாம் இருக்கேன்னு. ஆகவே காரை செல்வராஜன் நீங்களே தான் சொல்லியிருக்கீங்க, 2023 தேர்தலில் தலைமை எடுக்கிற முடிவுக்கு ஏத்தார் போலும் செந்திலதிபன் பொருளாளர் அவர்கள் சொல்லுக்கேற்றபடிதான் வந்தியத்தேவன் போன்றவங்களாம் நடக்கிறாங்க. அதனால அவங்க ஃப்ரேம் பண்ணி முடிவு பண்ணிட்டு தான் பண்றாங்க, நீங்களாம் ரொம்ப முட்டாதீங்கன்னு சொல்லியிருக்கீங்கன்னா அப்பயே அது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானது. தேர்தலே நடக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க. எங்க வடக்கு மாவட்டத்துக்கு தேர்தல் நடக்கலன்னு சொல்லும்போது தேர்தலே நடக்காது அப்படின்னு நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. இது ஜனநாயகம் உள்ள கட்சியா இருக்கா அப்ப மதிமுக? அப்ப நீங்க அங்க இல்லைன்னா கேள்வி கேட்டிருக்கணும். அநாகரிகமாக கருத்துக்களை பதிவு பண்றதை நிறுத்திக்கிடுங்க. யார் காலிலும் விழ வேண்டிய இடத்தில் சத்யா இல்லை. யார் துரோகி, களத்தில் யார் இருக்கிறார்கள் என்பதை 2026 சட்டமன்ற தேர்தல் சொல்லும். முடிக்கிறேன். நன்றி.